திமுக பாஜக உறவு விலகாத மர்மம். திமுகவுக்கு அள்ளி கொடுத்த பாஜக. இன்னைக்கு சமூக வலைதளத்தை போய் பார்க்கின்ற பொழுது திமுக அரசாங்கம் கேட்கின்ற எந்த விஷயத்தையும் மத்திய பாஜக அரசாங்கமானது செய்து கொடுப்பது கிடையாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் திமுக கேட்கின்ற எல்லா விஷயத்தையும் பாஜக செய்து கொடுத்திருக்கிறது. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் திமுக கேட்கின்ற விஷயங்களை தட்டாம பாஜக செய்து கொடுக்கிறதே. அப்ப திமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன உறவு? இதுவரைக்கும் விளங்காத மர்மமாக இருக்கிறதே அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்கின்றாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்பாக திமுகவுக்கு பாஜக கட்சி ரீதியாக வாரி கொடுத்திருக்கிறது. உடன்பிறப்புகள் அத்தனை பேருமே மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ இதை வைத்துத்தான் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் என்ன உறவு அப்படின்னு கேள்வி கேட்கின்றார்கள். சரி, திமுகவுக்கு பாஜக என்ன வாரி கொடுத்திருக்கிறது பார்த்து விடலாமா? அதன் மூலமாக அவங்களுக்குள்ள உறவு என்ன இருக்குது என்பதை பற்றி நீங்கள் சொல்றீங்களா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய லைக்ஸை போடுங்க. நம்ம சேனல் சிக்கலில் இருக்குதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
முதல்ல இப்போ திமுகவுக்கு என்ன வாரி கொடுத்துருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கடந்த காலங்கள்லையும் திமுகவுக்கு எந்த மாதிரியான சகாயங்கள் செய்திருக்குது அப்படின்றதையும் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, திமுக அரசாங்கமானது கடலில் பேனா சின்னம் வைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கான அனுமதியை கேட்டாங்க. உடனடியாக மத்திய அரசாங்கமானது நீங்கள் பேனா சிலை வச்சுக்கோங்க, நாங்கள் ஒரு 15 நிபந்தனைகள் கொடுக்குறோம், அந்த 15 நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நீங்கள் பேனா சிலை வச்சுக்கோங்க அப்படின்னு மத்திய அரசாங்கத்தினுடைய சுற்றுச்சூழல் அமைச்சகமும் அனுமதி அளித்து விட்டது. இதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க, அதே மாதிரி ராம்குமார் ஆதித்தன், வெண்ணிலா தாயுமானவர் இவங்கெல்லாம் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் போயிட்டு ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. என்ன வழக்கை தொடுக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐயா இந்த பேனா சிலை வைக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் அனுமதி அளிச்சிருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஆமைகள் குஞ்சு பொறிக்கின்ற இடம், அந்த இடத்துல மட்டும் நீங்கள் பேனா சிலை வச்சிட்டீங்க, அந்த இடத்துல ஆமைகள் குஞ்சு பொறிப்பதற்கான சூழ்நிலை இல்லாமல் ஒட்டு மொத்தமாக சுற்றுச்சூழலும் அழிஞ்சு போயிடும். ரெண்டாவது, அந்த இடத்துல சுனாமி மற்றும் புயல் காற்றுகள் வருகின்ற இடம், இயற்கை சீற்றங்கள் அதிகமாக தாக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ஏகப்பட்ட காங்கிரீட்டுகளும் கல்லுகளும் அந்த இடத்துல கொட்டினாங்கன்னு வச்சிங்களேன், அங்கே இருக்கக்கூடிய தண்ணியானது வேறு இடத்துல இடம் பெயர்ந்து போய் மற்ற இடங்களில் நில அரிப்பை ஏற்படுத்தும் கடல் தண்ணி. அதனால் அங்கே பேனா சிலை வைக்கிறதுக்கு அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு வந்து மத்திய அரசாங்கம் கணக்கெடுக்கின்ற பொழுது இதெல்லாம் கருத்தில் கொள்ளணும், நீங்கள் உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் போய் வழக்கு தொடுக்கிறாங்க. ஏற்கனவே தமிழக அரசாங்கமானது, குறிப்பாக திமுக அரசாங்கமானது பேனா சிலை வைக்கணுமா வைக்கக்கூடாதா என்று சொல்லிவிட்டு முக்கிய அரசியல் கட்சி தலைவரிடத்திலும் சரி பொதுமக்களிடத்திலும் சரி கருத்து கணிப்பு கேட்டாங்க. ஆனால் அந்த கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு நியாயமாக நடந்தது என்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சீமான் பேச போனார். ஆனால் பேச போனவருக்கு முழுமையான அனுமதி கிடைச்சதா? திமுக ஆதரவாளர்கள் எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க? அதனால தான் நம்ம தென்மண்டல தீர்ப்பாயத்தில் போய் வழக்கு தொடுக்கலாம் அப்படின்றதுக்காக வழக்கு தொடுத்தாங்க. உடனடியாக தென்மண்டல தீர்ப்பாயமானது என்னங்க 15 நிபந்தனைகளுடன் வந்து நீங்கள் கடலில் பேனாசனை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி அளிச்சிட்டிங்களே, சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டை நீங்கள் உடனடியாக தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு வந்து மத்திய அரசாங்கத்துக்கு தென்மண்டல தீர்ப்பாயமானது உத்தரவிட்டது. உடனடியாக தென்மண்டல தீர்ப்பாயத்துக்கு பதிலளிக்கணுமா இல்லையா மத்திய அரசாங்கத்துடைய சுற்றுச்சூழல் அமைச்சகம்? அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசாங்கத்திடம் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அமைச்சகமே வந்து இந்த பேனா சிலை வைப்பதனால என்ன சுற்றுச்சூழல் மாசு ஏற்படும் அப்படின்றதெல்லாம் கணக்கிட்டு சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கையை தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்திடத்துல கொடுத்துருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துடைய பொறுப்பை திமுக அரசாங்கத்துக்கிட்டே கொடுத்துட்டாங்க. இப்போ தென்மண்டல தீர்ப்பாயமானது என்ன கேள்வியை கேட்குதுன்னு கேட்டிங்கன்னா, பேனா சிலையை யார் யார் கட்டுறது? தமிழக அரசாங்கம் கட்டுது. அந்த தமிழக அரசாங்கத்துக்கிட்டேயே மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகமானது சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையை நீங்களே ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால், உண்மையாக வெளிப்படையாக தமிழக அரசாங்கமானது சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையை கணக்கிடுமா? எங்கே பாதிப்புகள் இருக்கும், எங்கே பாதிப்புகள் இருக்காது, பேனா சிலையினால் என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும், இல்லை இங்கே வழக்கு தொடுத்துருக்குன்றாங்களே தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் அவங்களுடைய கோரிக்கை சரிதானா, அவங்க சொல்கிற விஷயங்களை ஏற்கனவே ஆய்வு செய்யப்பட்டு விட்டதா, இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக தமிழக அரசாங்கமானது கருத்தில் கொண்டு அங்கே சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஆய்வு செய்யுமா? எப்படி ஆய்வு செய்யும்? பேனா சிலை வைக்கணும்னு முடிவெடுத்துட்டாங்க. அப்படி வைக்கணும்னு முடிவெடுத்துட்டவங்க இந்த இடத்துல பிரச்சனை வரும்னு ஒத்துக்குவாங்களா? எப்படி மத்திய அரசாங்கமானது இந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையை தமிழக அரசாங்கமே தாக்கல் பண்ணலாம்னு சொல்லிட்டு அனுமதியை வழங்குவீங்க? நீங்கள் திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கிட்டேயே வந்து சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டை வந்து நீங்கள் தாக்கல் பண்ணலாம்னு சொல்லும்போது அது நேர்மையாக நடக்குமா? மத்திய அரசாங்கமானது தன்னுடைய கடமையிலிருந்து தவறி இருக்கிறது இல்லையா? நம்மக்கிட்ட சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையை தாக்கல் செய்யறதுக்கான அவகாசத்தை கொடுத்துட்டாங்க, நாம தான் கணக்கெடுக்க போகிறோம், நீங்கள் கட்டுமானத்தை வந்து தொடங்குங்கய்யா அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக அரசாங்கமானது அந்த திட்டத்தை தொடங்கி தொடர்ச்சியாக செயல்படுத்துனாங்கன்னு வச்சுங்களேன். அதற்கு பிறகு வந்து சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கையை நீங்கள் தாக்கல் பண்ணுகின்ற போது அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த கட்டுமானத்தை இடையிலே நிறுத்திடுவாங்களா? சொல்லுங்க.
ஒவ்வொரு கட்டுமானத்தின் போதும் ஒவ்வொரு பிரச்சனை எழுதுன்னு வச்சுங்களேன், அந்த பிரச்சனையின் அடிப்படையில் அந்த கட்டுமானத்தை நிறுத்துவாங்களா? ஏன்னா கட்டாத பொழுது எந்த பிரச்சனையும் நம்ம எதிர்கொள்ள முடியாது. என்ன பிரச்சனை வரும் என்று நமக்கு தெரியாது. கட்ட கட்ட பல பிரச்சனைகள் வரலாம். கட்டுகின்ற இடத்திலும் சரி மற்ற இடத்திலும் சரி அந்த மாதிரி பிரச்சனை வருகின்ற போதெல்லாம் ஆமாம் பிரச்சனை வந்திருக்குது, அதை நாங்கள் சரி செய்ய போகிறோம் அப்படின்னு திமுக அரசாங்கமானது உண்மையை சொல்லுமா? இல்லை இங்கே கட்டுறதுனால வேற இடத்துல பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை எப்படி கையாள போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டில் குறிப்பிட்டு இருப்பாங்களா? சொல்லுங்க. அதனால் மத்திய அரசாங்கமானது தயவு செய்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இனிமே உங்ககிட்ட சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையை கேட்டோம்னா நீங்களே கணக்கிட்டு என்கிட்ட கொடுங்க. ஒருவேளை நான் இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு பெரிய பில்டிங் கட்ட போகிறேன், இல்லை கடல்லே பேனா சிலை வைக்க போகிறேன் அப்படின்னு யாராவது மற்றவங்க வந்தாங்கன்னு வச்சுங்களேன், எவன் கட்டுமானங்கள் கட்டணும்னு ஆசைப்படுறானோ அவங்ககிட்டயே வந்து நீங்கள் காசை வாங்கிக்கோங்க. அந்த காசை வச்சுக்கிட்டு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டை நீங்கள் கண்டறிந்து அறிக்கையாக தாக்கல் பண்ணுங்க. அனுமதி கேட்குறவங்ககிட்டே காசு வாங்கிக்கோங்க, அதன் மூலமாக அறிக்கையை தயார் பண்ணுங்க. எதற்காக தமிழக அரசாங்கத்துக்கிட்டே பொறுப்பு ஒப்படைக்கிறீங்க? ஏன் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பணம் இல்லையா? அவங்க எப்படிப்பா நேர்மையாக வந்து சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையை தாக்கல் பண்ணுவாங்க அப்படின்னு தமிழக தென்மண்டல தீர்ப்பாயமானது மத்திய அரசாங்கத்துக்கு அதிரடியான கேள்வியை கேட்டிருக்குது. அதனால தான் சொன்னோம், தமிழக அரசாங்கத்துக்கு லட்டு மாதிரி தூக்கி கொடுத்துருக்குது. இப்போ பிரச்சனை வருகின்ற இடத்துல கூட பிரச்சனையே இல்லை என்று சொல்லித்தானே அறிக்கையை தாக்கல் பண்ணும். ஒரு தென்மண்டல தீர்ப்பாயத்துக்கு இருக்கக்கூடிய அக்கறையானது மத்திய அரசாங்கத்துக்கு ஏன் இல்லை? எதன் அடிப்படையில் நீங்களே சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையை தாக்கல் பண்ணிக்க தந்தாங்க அப்படின்னு தெரியல. இது அதிமுகவிலிருந்து பல பேரும் கேள்வி கேட்குறாங்க. ஆடா, ரெண்டு பேரும் பொது வெளியில் பார்க்கின்ற பொழுது எலியும் பூனையுமா அடிச்சுக்கிறாங்கய்யா. ஆனால் திமுக சார்பில் எந்த கோரிக்கை வச்சாலும் சரி அதை உடனடியாக நிறைவேற்றி தந்துடுறாங்கப்பா அப்படின்னு வந்து இன்னைக்கு அதிமுகவினர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உடனடியாக இந்த மாதிரிலாம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேள்வி கேட்டுட்டு சரி தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். அக்டோபர் 22ஆம் தேதிக்குள்ளாக சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையை நீங்கள் தாக்கல் பண்ணுங்க. மத்திய அரசாங்கமானது 15 நிபந்தனைகள் விதித்திருக்கிறது. அதோட நம்மக்கிட்ட கேஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க நிறைய குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இதையெல்லாம் மனசில் வச்சு சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கையை நீங்கள் எங்ககிட்ட தாக்கல் பண்ணுங்க கண்டறிந்து அப்படின்னு தமிழக அரசாங்கத்துக்கு பசுமை தீர்ப்பாயமானது உத்தரவிட்டிருக்கிறது. மத்திய அரசாங்கமே தன்னுடைய பொறுப்பை தமிழக அரசாங்கத்தை கொடுத்துட்டு பிறகு தென்மண்டல தீர்ப்பாயமானது என்ன பண்ணும்? தன்னுடைய மனவேதனையை வெளிப்படுத்தியிருக்கிறது தென்மண்டல தீர்ப்பாயம். சரிப்பா, இது ஒன்றை வச்சே வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன உறவு இருக்குது, மர்மமாக இருக்குதே அப்படின்னு முடிவு பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் முதலாக நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்கள் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி ஏற்கிறாரு.
தமிழகம் முழுவதும் பேசப்படுகின்ற, இல்லை இந்தியா முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு நிகழ்வை நடத்தி காட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதற்காக கேலோ இந்திய விளையாட்டு போட்டியை தமிழகத்தில் நடத்துவதற்கான அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. நம்ம மோடி அவர்கள் அனுமதி தந்துடுறாரு. இது உதயநிதி அவர்களுடைய திறனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியாக இருக்கும். ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தோம், அவர் சரியாக தான் செயல்படுறாரா என்ற அவருடைய திறமையை சோதிக்கக்கூடியது கேலோ இந்தியா விளையாட்டு போட்டி. அதை நீங்கள் நடத்திக்கங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ப்ரொமோஷன் தர்ற மாதிரி நம்ம மோடி அவர்களே வந்து கேலோ இந்திய விளையாட்டு போட்டியை தொடங்கி வைக்கிறார். ஏன் செஸ் சாம்பியன், அதில் மோடி படம் கூட வைக்க அனுமதிக்கல திமுக காரங்க. ஆனால் மோடி அவர்கள் செஸ் சாம்பியன் போட்டியை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சுட்டு போனார். கேலோ இந்திய விளையாட்டு போட்டியை வந்து தொடங்கி வச்சுட்டு போனார். இதெல்லாம் உதயநிதிக்கு நம்ம மோடி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ணிட்டு போன மாதிரி இருக்குது அப்படின்னு அதிமுக காரங்க சொல்கிறாங்க. வாரிசை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு வாரிசு அரசியல் வேண்டாம் என்று சொல்லுகின்ற மோடியே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதவிட்டு போகிறாரு. பாஜக திமுக என்னையா உறவு இருக்குது அப்படின்னு. அன்னைக்கு தான் பாஜகவில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு போனார்னு பார்த்தா, இப்போ நாணய வெளியீட்டு விழாவுக்கு அமைச்சரவையில் இரண்டாவது பொசிஷனில் இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து நாணயத்தை வெளியிட்டது மட்டும் இல்லாமல் கலைஞர் அவர்களை புகழ்ந்து தள்ளிட்டு போயிருக்காரு. அதிலும் எந்த அளவுக்கு புகழ்ந்து தள்ளியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, திமுக தலைவராக இருக்கிற இல்லை கலைஞருடைய மகனாக இருக்கக்கூடிய நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களே வியக்கின்ற அளவுக்கு, ஏன் ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசினதை கேட்டு தூக்கம் வராத அளவுக்கு புகழ்ந்து தள்ளிட்டு போயிருக்காங்கப்பா. அப்படின்னா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்னதாயா உறவு இருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. சரி, ஒரு அரசாங்கத்தின் சார்பில் கூப்பிட்டாங்க, இன்னொரு அரசாங்கத்தின் சார்பில் வந்தாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் எதற்காக கலைஞர் சமாதியை போய் பார்க்கணும்னு சொல்லி போட்டு அடம் பிடிச்சாரு நம்ம ராஜ்நாத் சிங் அவர்கள்? அதெல்லாம் புரியாத புதிராக இருக்கிறது. அதுலேயும் நம்ம மாரிதாஸ் அவர்கள் சொன்ன விஷயத்தை இங்கே கோர்த்து சொல்லிட்டு போயிடுறம்பா நான். அதாவது பாஜக பொறுத்த வரைக்கும் மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்தெந்த மாநிலத்தில் யார் யாரெல்லாம் ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்து அமலாக்கத்துறையை அனுப்பி தட்டி தூக்கி அவங்கெல்லாம் உள்ளே வச்சுருக்குது. முதலமைச்சர்னு பார்க்கல, முதலமைச்சர் உறவு காரணங்களும் பார்க்கல, துணை முதலமைச்சர்னு பார்க்கல, முதலமைச்சர் பொண்ணுன்னு பார்க்கல, எல்லாரையும் தட்டி தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க. ஆனால் அந்த அமலாக்கத்துறையானது திமுக தலைமை குடும்பத்துக்கு எதிராக வந்து நிற்கலையே, ஏன் தப்பு பண்ணலையா? இல்லை அவங்க தப்பு பண்ணால் பாஜகவுக்கு தொல்லை இல்லையா? இப்போ தான் பாஜகவுக்கு திமுகவுடைய ஆதரவு தேவை. ஆனால் கடந்த காலங்களில் பெரும்பான்மையுடன் தானே இருந்தாங்க. அப்போவே திமுகவுக்கு எதிராக யாரும் வரலையே. அப்போ திமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்னையா உறவு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தென்மண்டல தீர்ப்பாயத்தினுடைய கோபம் சரிதானா? ஒரு திட்டத்தை தொடங்கக்கூடியவங்கிட்டயே வந்து சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டை நீங்களே தாக்கல் பண்ணுங்க அறிக்கையா அப்படின்னு அனுமதி அளிக்கலாமா மத்திய அரசாங்கம்? இது சரிதானா?
எனக்கு வேண்டப்பட்டதை நான் ஒன்று கட்டிக்க போகிறேன், என்கிட்டயே வந்து ஏன்னா பிரச்சனை இருக்குமா அப்படின்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஸோ அந்த அளவுக்கு லட்டு மாதிரி மத்திய அரசாங்கம் தூக்கி தமிழக அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்குதே. அப்போ பாஜகவுக்கும் திமுகவுக்கும் என்ன உறவு? நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.